இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 27வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. இந்த காத்திருக்கிற நேரம் ரொம்ப கடினமான ஒரு நேரம். ஒரு ஆசீர்வாதத்திற்காக நம்ம காத்திருக்கலாம், நம்முடைய சரீர சுகத்திற்காக நம்ம காத்திருக்கலாம், குடும்பத்தில் ஒரு நல்ல காரியங்களுக்காக நம்ம காத்திருக்கலாம். இந்த காத்திருக்கிற நேரம் விரிவடைந்து போய்கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம் துக்கப்படும். நம்முடைய வாழ்க்கையில் அவநம்பிக்கை உள்ள அப்படியே மெல்ல எட்டி பார்க்கும். மிகவும் கடினமான நேரம். ஆனால் வார்த்தை என்ன சொல்கிறது? கர்த்தருக்கே காத்திரு, அவருக்காக மாத்திரம் நீ காத்திரு. அங்கேயும் இங்கேயும் நம்முடைய சிந்தனை அலைய விடக்கூடாது. இந்த காத்திருக்கிற நேரத்தில் மூன்று விதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடப்பதை நம்ம அறியலாம். முதலாவது, கர்த்தர் என்ன பண்றாருன்னா ரெஃப்ரெஷ் பண்றார். தேவையில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விலக்குகிறார். வேதத்திலிருந்து ஒரு எக்ஸாம்பிளோடு உங்ககிட்ட சொல்றேன். யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். அவனுக்கு காத்திருக்கிற நேரம்னு ஒன்று வந்தாச்சு. இப்ப என்ன பண்றாருன்னா அவனை ரெஃப்ரெஷ் பண்றார். என்ன பண்றாரு? பொறாமை நிறைந்த சகோதரர்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற அவனை அப்படியே தூக்கி கொண்டு போய் எகிப்து கொண்டு போயிறார். தனிமைப்படுத்தி விடுகிறார், ரெஃப்ரெஷ் பண்ணுகிறார். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரினியூ பண்ணுவார், நம்முடைய விசுவாசத்தை அதிகமாக்குவார். பாருங்க, அவன் அடிமைத்தனத்துல இருந்தான், போத்திபாருடைய வீட்டில் இருக்கான், இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கான். இப்ப என்ன நடக்குது? போத்திபார் மனைவி மூலமாக அவனுக்கு பிரச்சனை வருது. மறுபடியும் அவமானத்தோடு வீட்டை விட்டு ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வருது. இந்த நேரத்தில் அவன் என்ன பண்றான்? அவனுடைய விசுவாசத்தை அதிகரிக்கிறான், தன்னை ரினியூ பண்றான். தன்னுடைய விசுவாசத்தை அவன் அதிகப்படுத்தக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக பிடித்துக் கொள்கிறான். என் ஆண்டவர் மாத்திரம் போதும், இந்த அற்ப சுகம் வேண்டாம், இந்த அற்ப வாழ்க்கை எனக்கு வேண்டாம், என் ஆண்டவர் மாத்திரம் போதும் என்று சொல்லி தன்னுடைய விசுவாசத்தை அவன் அதிகரிக்க அந்த இடத்துல அவன் விட்டு கொடுக்கிறான். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு போதித்து நடத்துவார். இந்த காத்திருக்கிற நேரத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். பாருங்க, சொப்பனத்தின் அர்த்தத்தை அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதன் மூலமாக அவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான பாதையை திறக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களை ரெஃப்ரெஷ் பண்ண விரும்புகிறார். சில நேரங்களில் அந்த காத்திருக்கிற நேரத்தில் நம்முடைய நண்பர்கள் விலகி போவாங்க, நம்முடைய சொந்த பந்தங்கள் விலகி போவாங்க. நம்ம யாரெல்லாம் இவங்க தான் அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்தோமோ அவங்கெல்லாம் கைவிட்டுட்டு பை பை சொல்லிட்டு போய்கொண்டே இருப்பாங்க. இதுதான் ரெஃப்ரெஷ் பண்ற நேரம். கலங்காதீங்க, கலங்காதீங்க, போகிறவங்க போகட்டும், அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தர் என்ன ரெஃப்ரெஷ் பண்ணுகிறார், அல்லேலூயா, விட்டு கொடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த காத்திருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன நன்மைகள் கிடைக்கும், மறுபடியும் அது நம்ம கைவிட்டு போகும். இல்லை ஆசீர்வாதங்கள் கிடைக்கிற மாதிரி தோணும், திடீர்னு பார்த்தா அது கைவிட்டு ஓடிரும்.
கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை அதிகரிக்கிறார். என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார். இது போனா என்ன, எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது வருவரையிலும் நான் காத்திருப்பேன். உங்களுடைய விசுவாசத்தை அதிகரிக்க கற்றுக்கொள்ளுங்க. மூன்றாவது, அந்த நேரத்தில் நன்றாக ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஜெபிக்க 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 தான் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு உண்டான வழியை அவர் சொல்லுவார், அவர் கற்றுக் கொடுப்பார், அதற்குண்டான பாதைகளை அவர் திறப்பார். இந்த கால வேளையிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க கர்த்தருக்கென்றே காத்திருப்பேன் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படி நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்று மென்மேலும் நீங்கள் வளர்ச்சி அடைய கர்த்தர் கிருபை தருவார். God bless.